Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒயிட் சாக்லேட் brownie பிளாண்டின்னு சொல்லுவாங்க, அது நம்ம இப்போ செய்யலாம். இப்போ வந்து நான் வந்து 250 கிராம் ஒயிட் சாக்லேட் எடுத்திருக்கேன். இது காம்பவுண்ட் சாக்லேட்டு. 170 கிராம் பட்டர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பட்டரை குறைச்சிட்டு கொஞ்சம் எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம், வாசனை இல்லாத எண்ணெயாக. இந்த தண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணியை வந்து நம்ம சுட வச்சு அது மேலே இந்த பாத்திரத்தை இப்படி வைக்கணும், டபுள் பாயில் மெத்தடில். அதுக்காக அந்த தண்ணி வச்சுருக்கேன். இது வந்து 200 மைதா சலிச்சு வச்சுருக்கேன். 4 முட்டை உடச்சிருக்கேன். 250 கிராம் சர்க்கரை, 250 கிராம் சர்க்கரை, 250 கிராம் சாக்லேட். இவ்வளோ தான் நம்ம வேண்டிய பொருள்கள். இப்போ நம்ம வந்து டபுள் பாயில் மெத்தடில் நம்ம ஸ்டவ்வில் இந்த தண்ணியை சுட வச்சுக்கலாம். நாம் இந்த சாக்லேட் brownie செய்யறதுக்கு முன்னாடி 2 ட்ரேயில் நான் வந்து பட்டர் ஷீட் போட்டு பட்டர் தடவி வச்சுருக்கேன். உள்பக்கமும் தடவி இருக்கேன், மேலே வெளியிலும் தடவி இருக்கேன். இந்த 2 ட்ரே, இது 2 ட்ரே சேர்த்தா மொத்தமாக எனக்கு 1 கிலோவுக்கு கணக்கு வரும். நான் நாளைக்கு ஊருக்கு போகிறதுனால நான் இப்படி ரிலேஷன்ஸ்க்கெலாம் கிராமத்துலாம் தெரியாது பார்த்தீங்களா, அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி செஞ்சுட்டு போவேன் எப்பயுமே. இது கற்றுக்கிட்ட பிறகு நான் இப்போ ஒரு வருஷமாக அது மாதிரி எப்போ போனாலும் இது மாதிரி செஞ்சுட்டு போயிடுவேன். நாளைக்கு எனக்கு வைகை ட்ரெயின், எனக்கு வியாழக்கிழமை ஒரு மேரேஜ் எங்கள் ரிலேஷன் தங்கச்சி பொண்ணுக்கு இருக்குது. இப்போ நம்ம இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதெல்லாம் ரெடியான பிறகு அவனை 10 நிமிஷம் ஹீட் பண்ணிக்கணும். ப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டு 35 நிமிஷம், 30 to 35 நம்ம இந்த சாக்லேட் ப்ரௌனியை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொதிக்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ இது மேலே தான் இதை தூக்கி வச்சு இப்படி வைக்கணும். நான் வந்து அங்கே ஃப்ரீயாக வச்சுக்கிறேன். இப்போ 4 முட்டையை பீட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம சர்க்கரை 250 வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இது 3 தடவையாக போட்டு நம்ம பீட் பண்ணிக்கலாம். எடுத்து போடும், எடுக்க ஆரம்பிச்சிட்டியா? இப்போ சர்க்கரையை அடித்தாச்சு. இப்போ வெனிலா எசன்ஸ் 2 மூடி, அதாவது 10 ml. இப்போ இந்த முட்டை கலவையும் சர்க்கரையும் இதில் நம்ம கலந்துப்போம். இப்போ மைதா மாவு பாதி கொட்டியாச்சு. இப்போ மீதி உள்ளதை இதே போல் கம்மியாக வச்சு இது பண்ணிக்கணும், கலந்துக்கணும். மீதி உள்ள மைதா மாவையும் இதில் நம்ம கொட்டி கலந்துக்கணும். இப்படி உள்ளுக்குள்ளேருந்தே சுற்றிட்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும். டக்கு டக்குன்னு அடிக்கக்கூடாது. ஸ்லோவாக அடிச்சுட்டு நம்ம அப்படியே ரவுண்டு பெருசாக்கிக்கணும். இந்த அளவுக்கு நம்ம அடிச்சுட்டு நம்ம இப்போ நம்ம கேக் ட்ரேயில் ஊற்றிக்கலாம். நம்மளோட ஒயிட் சாக்லேட் brownie ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து ட்ரேயில் ஊற்றிட்டு வீடியோ எடுத்தேன், அது மிஸ் ஆகிடுச்சு. இப்போ 2 ட்ரேயில் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது வந்து 420 கிராம் இருக்குது. இது நான் இன்னும் வெயிட் போடலை.
நம்மளோட white chocolate brownie ரெடி ஆகிடுச்சி. நான் 4 வீட்டுக்கு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், ரெடியாக. அப்படியே நம்ம இப்போ எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு 2:20க்கு 2:20க்கு ட்ரெயின் வைகை தாம்பரத்தில் கிளம்பலாம். எல்லோரும் என் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.